வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்துருந்தீங்கன்னா, மிளகாய் வந்து எப்போ நடவு போடலாம், என்ன வெரைட்டி நடவு போடலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஆல்ரெடி ஒரு தரமான வீடியோன்னு போட்டிருக்கிறேங்க. இல்லை நாங்கள் பார்க்கல, மறுபடியும் வீடியோ போடுங்க, தெளிவான விளக்கத்தை கொடுங்க கேட்டிருந்தீங்க. இது எத்தனை டைம் சொன்னாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மாசி மாதங்க. மாசி மாதம் மிளகாய்க்கு வந்து உகந்த பட்டம் கிடையாதுங்க. நல்லா ஃபஸ்ட்டு பொறிப்புலேருந்து நல்லா வழியாக தரமான ரிசல்ட் வரோன்னா பங்குனி கடைசியில் சித்திரை முதலுக்கு போட்டிங்கன்னா நல்லா வருங்க. அதை விட பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நட்ட காடு இருந்து வெங்காயம் பிடுங்கின காட்டில் நீங்கள் சித்திரை 1ஆம் தேதி நட போட்டால் 60 to 70 நாள் காய்க்கு வந்துடுங்க. சித்திரை 1க்கு போட்டிங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆணி 10 தேதிக்கு வந்துடுங்க. வெங்காயக்கட்டைக்கு ஒரு 20 நாள் முன்னாடியே வருங்க. நோய் தாக்குதல் வராதுங்க. செடி வளர்ச்சி நல்லா வரும், ஈல்டு நல்லா வருங்க. வெங்காயக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அட்வான்டேஜ் இருக்குதுங்க. நீங்கள் மீதி வரக்காட்டில் என்ன தான் நீங்கள் சேடை வாட்சி போட்டாலுமே வெங்காயக்காட்டில் பிடுங்கின காட்டில் உடனடியாக அப்படியே அந்த ஈரத்துக்கு உழவு ஓட்டி குப்பையை போட்டு சாணி குப்பை ஓட்டு போடுங்க. கோழி குப்பை வந்து வெயில் காலத்துக்கு வந்து கொஞ்சம் சூட் ஆகாதுங்க, பேன் உழுவுங்க. சாணி குப்பை ஓட்டு போடுங்க. மிளகாய்க்கு சித்திரை 1ஆம் தேதி போட்டால் ஆணி 10ஆம் தேதி காய் பொறிக்கலாங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. என்ன வெரைட்டி நட போடலான்னு கேட்டீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் அதிகமாக கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ரங்கா மிளகா கொடுத்துருக்குறேங்க. உங்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி சூட்டபுள் ஆகுங்க. நாங்கள் எங்கள் சைடில் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரங்கா. என்ன காரணம்னா காய்க்கு வர்றது ஒரு அட்வான்டேஜாக ஒரு 20 டேஸ் முன்னாடி வந்துருங்க எல்லா வித்தை காட்டிலும். அப்படி காய்க்கு வர்ற பார்த்தீங்கன்னா ஆணி 30 நாளுக்குள்ளே விலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா வெளியில் மைசூர், கர்நாடகா, ஆந்திராவில் அப்போ வந்து காய் இருக்காதுங்க. ஒரு 2 வரி பொறிச்சாலும் கிலோ 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா கிடச்சி நாளைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வித்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க. சித்திரை முதல்ல நட போடுங்க. வேறு டவுட்னா கால் பண்ணுங்கள்.